ஆங்கிலேயர்களின் அடக்குமுறைகளுக்கு அடிபணியாமல் துணிவுடன் எதிர்த்து போராடிய தென்னிந்தியாவின் தலைசிறந்த விடுதலை போராட்ட வீரர்களில் ஒருவரான வீரபாண்டிய கட்டபொம்மனின் பிறந்தநாளில் அவர்தம் வீர வரலாற்றை போற்றி வணங்கிடுவோம் என்று aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma தெரிவித்துள்ளார். aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், ஆங்கிலேயர்களின் அடக்குமுறைகளுக்கு அடிபணியாமல் துணிவுடன் எதிர்த்து போராடிய சுதந்திர போராட்ட வீரரான வீரபாண்டிய கட்டபொம்மனின் பிறந்தநாளில் அவர்தம் வீர வரலாற்றை போற்றி வணங்கிடுவோம் என்று தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டின் பாஞ்சாலங்குறிச்சி எனும் ஒரு சிறிய பாளையத்தை ஆண்ட பாளையக்காரரான வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆங்கிலேயர்களுக்கு கப்பம் கட்ட மறுத்து துணிச்சலுடன் அவர்களை எதிர்த்து நின்று போராடிய மாவீரர் என்று புரட்சித்தாய் chinnamma புகழாரம் சூட்டியுள்ளார். ஆங்கிலேயர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட கயத்தாரில் அவர்களது நினைவை போற்றும் விதமாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு மணிமண்டபம் அமைத்துள்ளதையும் இந்நாளில் நினைவுகூர விரும்புவதாக புரட்சித்தாய் chinnamma தெரிவித்துள்ளார். தென்னிந்தியாவின் தலைசிறந்த விடுதலை போராட்ட வீரர்களில் ஒருவரான வீரபாண்டிய கட்டபொம்மனின் வீர வரலாற்றை நம் வருங்கால சந்ததியினர் அறிந்திடும் வகையில் அவர்தம் பிறந்த நாளை போற்றி நினைவில் கொள்வோம் என்று aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma தெரிவித்துள்ளார்.